ஏன் ஆளு மஞ்ச நெத்தி எடுப்பான செம்பருத்தி. கானா விமலா வந்துட்டு பாலியல் ரீதியாகவும் ஒரு ஆணும் பெண்ணும் இல்லாமல் ஒரு திருநங்கை, அதை தாண்டி ஜாதி ரீதியாக ஒரு தலித், இதிலெல்லாம் அவ்வளோ சித்திரவதைகளை தாண்டி இன்னைக்கு பாடிட்டு இருக்கிற ஒரு போராளி பாடகர் தான் விமலா. என் கக்கத்தில் பாடல் மேலே வந்த பற்று வந்து சொல்லணும்னா நான் பிறந்த இடம். அள்ளி மலரே ஆசைக்கனியே.
சிந்தை எனப்படும் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை தமிழ் கானா கலைஞர்களின் உற்பத்தி மையமாகவே கருதப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் கானா இசைக்கும் முதல் திருநங்கையும் இவர்தான்.
சின்ன பொண்ணை கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால். 12-13 வயசுக்கெல்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து என்னோட பாலினம் என்ன நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். அந்த உணர ஆரம்பிச்சதுக்கப்புறமா என்னால் அதை வந்து யார்கிட்ட மறைக்க முடியல. ஏன்னா அப்படி மறைச்சி வாழணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. அது வெளிப்பட ஆரம்பிக்கும் போது நிறைய சித்திரவதைகள். ஒரு திருநங்கையாக நான் மாறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டேன், மாறி நான் திருநங்கையாக என்ன பண்ணேன், அதுக்கான பதிலடியாக நான் என்ன நினைக்கிறேன்னா என்னோட சாதனை, என்னோட வெற்றி, என்னுடைய உழைப்பு வந்து அதில் இருக்கணுன்ற கான்சென்ட்ரேட் அதில் மாறி போய் இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு பிரதிபலிப்பு கொண்டு வந்திருக்கேன். ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டால் அப்பா, அம்மா, அக்கா, அக்காவுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களையும் பார்த்துக்க வேண்டிய கடமையில் தான் இப்போ நான் இருக்கிறேன். ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்து தான் என்னோடய உழைப்பு. நான் திரைத்துறையில், இந்த பாடல் துறையில், இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பண்ணி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, அதை வந்து ஃபேமிலிக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் என்னோடய பயணம் ஓடிக்கிட்டே இருக்கு. திருநங்கை ஆன அந்த பருவத்தில் வந்துட்டு குடும்பம்லாம் அம்மாவை வெறுத்துட்டாங்க. யாருமே வந்து பேசக்கூடாது, என்ன சேர்க்கக்கூடாது, ஒன்று என்ன சேர்த்தாங்கன்னா என் குடும்பத்தில் யாரும் பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிலமை வந்துச்சு. அம்மா நான் வந்து உனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பேன், என்னை நம்பு, என்னை நம்பி நீ யாரை விரோதம் பண்ணாலும் அவங்க நாளைக்கு நம்ம தேடி வருவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஃபேமிலி யார் யாரெல்லாம் வெறுத்தாங்களோ இன்னைக்கு எல்லாருமே என் ஃபேமிலி கூட தான் இருக்காங்க.
வீட்டில் இங்கே இருந்து எங்கள் கூடவே இருந்து இந்த மாதிரி பாடுதுன்றப்போ ரொம்ப சந்தோஷம் மனசுக்கு. எல்லாருமே சொல்கிறத கேட்குறப்போ நம்ம புள்ள சரி முதல்ல நம்ம வீட்டில் இருந்து இந்த மாதிரி பாடுறாங்கோ, அது கானாலேருந்து வந்து அதுக்கப்புறம் சினி பிள்ளையும் போகிறாங்க வராங்க, சினிமாவில் நடிக்கிறவங்க கூடலாம் ஃபோட்டோ பிடிச்சிருக்குறாங்க. இதெல்லாம் கேட்குறப்போ பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யாரோ ஒரு ரிலேட்டிவ் இறந்ததுக்கு தான் பாட ஆரம்பித்தேன். அதை பாடினப்போ தான் நான் நல்லா பாடுறேன்ற கமெண்ட் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதுதான் கொண்டு போய் என்னை ஒரு பாடகராக இன்றைக்கி ஆக்கியிருக்கு அப்படின்னா அதான் உண்மை. லைக் அப்படி பாட ஆரம்பித்தேன். அது வந்து சின்ன சின்ன மேடைகள் கிடச்சிது. அதுக்கப்புறம் இந்த கல்யாண ஃபெஸ்டிவலு, பர்த்டேல அந்த மாதிரியான ஒரு ஒரு படிகளாக போய் தான் இன்றைக்கி வந்து கானா துறையில் விமலாவும் ஒரு பாடகராக இருக்கேன்.
விடாமுயற்சியுடன் கிடைத்த மேடைகளில் எல்லாம் தனது திறமையை வெளிப்படுத்தி வந்த விமலாவுக்கு coke studio தமிழில் பாட சமீபத்தில் வாய்ப்பு கிடைத்தது. அதை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொண்ட அவர் இன்று தேசிய அளவில் கவனம் ஈர்த்திருக்கிறார்.
அந்த பாடினதெல்லாம் விட எனக்கு சந்தோஷம் என்னென்னா ப்ரெஸ் மீட்டு. நான் யார் யாரெல்லாம் பார்த்து இவங்கெல்லாம் ஒரு பெரிய பாடகர்கள், இவங்களை என்னைக்காவது ஒரு நாள் பார்க்க முடியுமான்னு நினச்ச அந்த பாடகர்கள்லாம் நான் உட்காந்துருக்கிற இடத்த சுற்றி உட்காந்துருக்கிறத பார்க்குறது எனக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு கூஸ்பம், நானே கிள்ளி பார்த்துக்கிறேன் இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு தருணங்கள் எல்லாம் வந்து அந்த coke studio எனக்கு உருவாக்கி கொடுத்தது. ஓட்டை போட்டு ஏமாந்த இந்த பூமிடா, கோட்டை போட்டு நாட்டை காத்த எங்க சாமிடா, கொட்டாங்குச்சியில் தண்ணி கூட அப்ப இரவலு, இப்ப சந்துக்கு சந்துக்கு சிலையா நிற்கிறார் நம்ம கடவுளு. இன்னொருத்தரோட பாடல் எடுத்து நம்ம பரணாயம் எழுதி பாடக்கூடாது. என்னால் ஏன் முடியாது? வலி வேதனையை நான் அனுபவிச்சு வந்தானே, எனக்கு என்னால் ஏன் அது முடியாது? என்னுடைய வலி வேதனையை கருத்தாவை அதை வச்சே யோசி. அப்புறம் அவர் பட்ட கஷ்டத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்து அதை அப்படியே எனக்கு நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது மூலியமாக எழுத ஆரம்பித்து பாடினது தான். ஆனால் என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஐயா பிறந்தநாள் அன்றைக்கி என்னுடைய பாடல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக நான் படிக்கும்போது ஒரு பாயிண்ட் எனக்கு பிடிக்குது, ஒரு பண்ண விஷயங்கள் இதில் ஒரு பாயிண்ட் பிடிக்குதுன்னா அந்த பாயிண்ட்டாக எழுதிப்பேன். பாட்டை ரெடி பண்ணணும்னு உட்காரும்போது தான் அந்த அந்த லிரிக்ஸ் அந்த அந்த எழுதி வச்சிருக்க சென்டென்ஸ் வந்து எப்படி உட்கார வைக்க முடியும்னு உட்கார வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அட்ஜஸ்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து எல்லாரை விட கொஞ்சம் நல்லா பண்ணணுண்டான்ற எண்ணத்தில் ஆர்வத்தில் பயங்கரமாக எழுத ஆரம்பிச்சிடுவேன், எழுதி பாடுவேன். கச்சேரி பாடும்போது வெளியே இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்னா, விமலா ஒரு பாடகர், அவங்க பரவாயில்ல நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி ஒரு கச்சேரி வருதுன்னா 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் இன்னொரு கச்சேரி வந்தால் அந்த கச்சேரியில் கிடைக்கிற அந்த 5000 வச்சு நான் என் குடும்பத்தையும் பார்க்கணும், என்னையும் நான் பார்த்துக்கணும். லைக் அடுத்த கச்சேரிக்கு போகிறதுக்கான செலவும் அதில் தான் நான் எடுத்து வச்சுக்கணும். அதனால் பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்கள் அதில் இருக்குது.
நிராகரிப்பு, அவமதிப்பு, வறுமை என எல்லாவற்றுக்கும் எதிராக போராடி பல இன்னல்களை கடந்து சாதித்திருக்கிற விமலா சுயமரியாதையின் குரலாக தொடர்ந்து ஒலிப்பேன் என்கிறார்.
யூடியூப்பில் வந்து ஒரு சிங்கரோட பேர் போட்டு இவங்களோட ஹிட் சாங்ஸ்னு போட்டால் வருது. அந்த மாதிரி விமலான்னு போட்டால் விமலாவோட ஹிட் சாங்ஸ்ன்னு சொல்லிட்டு மூவியில் நான் பாடின பாடல்கள் பட்டியல் வரிசை வரணும் அப்படின்றது ஒரு பெரிய ஆசை. ஏன் ஆளு மஞ்ச நெத்தி எடுப்பானே செம்பருத்தி, கண்ணால என்ன கொத்தி கலங்கடிச்ச பாதகத்தி. ஏன் ஆளு மஞ்ச நெத்தி எடுப்பானே செம்பருத்தி, கண்ணால என்ன கொத்தி கலங்கடிச்ச பாதகத்தி.